நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஹில் ஸ்டேஷன்ல நமக்குன்னு ஒரு பிரைவேட் ரெசார்ட் கட்டி வீக்கெண்ட் ஆச்சுன்னா நம்ம ஃபேமிலியோட போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணா எப்படி இருக்கும்? ஊட்டி அண்ட் கொடைக்கானலுக்கு அப்புறமா நிறைய ரெசார்ட்டும் நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் மாறி இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய ஆனைக்கட்டி. ஆனைக்கட்டின்னு சொன்னோன்னே உடனே ஏதோ கேரளாக்குள்ள இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி காட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. Full and full Tamil Nadu registration, Mettupalayam எஸ்ஆர்ஓக்குள்ள வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. ஆனைக்கட்டியில் இருக்கக்கூடிய பிரைம் ரெசார்ட்ஸான ஆர்ஆர் ரெசார்ட்டு, ஜங்கிள் ரெசார்ட், இந்த மாதிரி ரெசார்ட்டுக்கு கிட்டேயே அமைஞ்சிருக்கக்கூடியது தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் நீங்கள் ஆர்ஆர் ரெசார்ட்டுக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் ஒன்றரை ஏக்கர் வருதுங்க. இந்த ஒன்றரை ஏக்கர் அப்படியே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மலைக்கு கீழே சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ ஹில்ஸ் ஒட்டியே இருக்கனால உங்களுக்கு இங்கே three sixty degree hill view கிடைக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மேற்கு சைடும் வடக்கு சைடும் கம்ப்ளீட் ரோட் ஃபேஸுங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது அடி ரோட் ஃபேஸோட அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைடுமே சூப்பராக கம்ப்ளீட் ரோடு ஃபேஸ் வந்துடுறதுனால இந்த ப்ராப்பர்ட்டியை நான் ஒரு புதையலுன்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு ஃபியூச்சர் அப்ரிசியேஷன்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் இங்கே இருபத்தஞ்சு சென்ட்ல ஆரம்பித்து மொத்தம் ஒரு ஏக்கர் வரைக்கும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இவங்க இங்கே கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு cent two point five lakhs quote பண்ணுறாங்க. அண்ட் இந்த ப்ரைஸ்லேருந்து நெகோஷியேட் பண்ணி தர்றதுக்கும் ரெடியாக இருக்காங்கங்க. ஸோ இன்னும் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய ட்ரீம் ஃபார்ம் லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்க.